அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லா. இன்று நாம் அத்தியாயம் முப்பத்தி ஒன்று லுக்மான் சூராவின் முன்னுரையை இன்ஷா அல்லாஹ் நாம் பார்ப்போம். இந்த சூரா மக்காவில் அருளப்பட்டது. பிரிவுகள் நான்கு உள்ளன. வசனங்கள் முப்பத்தி நான்கு உள்ளன. இந்த அத்தியாயத்தில் உள்ள பன்னெண்டாவது வசனத்தில் லுக்மான் என்ற ஞானியை பற்றி குறிப்பிடப்படுவதால் இந்த தலைப்பு பெயரிடப்பட்டுள்ளது. இதன் முற்பகுதி திரு குரானின் ஞானம் நிறைந்த வசனங்கள் கொண்டது, நேர்வழி காட்டி ஓர் அருள் என்பது கூறப்படுகிறது. நேர்வழியாளர்களின் மேன்மையும் புறக்கணிப்பாளர்களின் போக்குகளுக்கும் விவரிக்கப்படுகின்றன. அடுத்து இறைவனின் படைப்பு பெருமை எடுத்து கூறப்பட்டு மற்ற போலி தெய்வங்களை வணங்குவோர் வெளிப்படையான வழிகேட்டில் இருக்கிறார்கள் என்பது உணர்த்தப்படுகிறது. பன்னெண்டாவது வசனத்திலிருந்து தொடங்கும் லுக்மான் வரலாற்று பகுதியில் அவர் தமது மைந்தருக்கு நல்லுரை வழங்கியது சுட்டிக்காட்டப்படுகிறது. சுபஹானல்லாஹ். தாய் தந்தையருக்கு நன்றி செலுத்தி வா இன்னும் அறிவுரை இந்த பகுதியில் வருகிறது. ஆயினும் அவர்கள் இஸ்லாம் என்னும் நன்மார்க்கத்துக்கு எதிராக நடக்கச் சொன்னால் நடவாதே என்ற அறிவுரையும் உணர்த்தப்படுகிறது. லுக்மானின் அறிவுரைகளில் தொழுகை, அல்லதை விடுத்து நல்லதை ஏற்று நடத்த பெருமை அடிக்காது பொறுமையுடன் இருக்க வேண்டும் என்பது போன்றவை உரைக்கப்படுகின்றன. குரலை தாழ்த்திக்கொள், குரல்களில் எல்லாம் வெறுக்கத்தக்கது கழுதையின் உரத்த குரலே என்ற வசனம் மிக சிறந்த வழிகாட்டுதலாக கருதப்படுகிறது. அதன் பின்னர் இறைவனின் இவ்வுலக அருள் கொடைகள் எடுத்துரைக்கப்படுகிறது. இறைவனின் பால் முகம் திருப்பாமல் பல்வேறு காரணங்களை கூறிக்கொண்டிருப்போருக்கு உரிய எச்சரிக்கையும் செய்யப்படுகிறது. இறுதியாக யுக முடிவு நாளில் நிகழப்போவதை பற்றியும் நாளைக்கு என்ன நடக்கும் என்பதை பற்றியும் அறியாத மனிதர்களை பற்றி கூறி ஒரு இறைவனின் நம்பிக்கையும் வலியுறுத்தப்படுகிறது. சுபஹானல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் அத்தியாயம் முப்பத்தி ரெண்டு அஸ் சஜ்தா என்ற சூராவின் முன்னுரையை இன்ஷா அல்லாஹ் நாம் பார்ப்போம். இது போன்ற மார்க்க விஷயங்களை அறிந்து கொள்ள அறிவோம் மார்க்கம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.